குபேரன் படி இது தெரிஞ்சிருக்கீங்களா? இதோட ரகசியங்கள் பற்றி தெரியுமா? தெரியலன்னா இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கலாம். குபேர படி அப்படின்னா இதுதாங்க குபேரனோட படி. இதுதான் சின்னதாக இருக்குது, இதுதான் குபேரன் படி. இந்த படியில் தான் நம்ம ஒரு வேலை செய்ய போகிறோம். குறிப்பாக பெண்கள் இந்த வேலையை கட்டாயம் செஞ்சிருங்க. குறி ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். உங்களுக்கு பெரிய பிரச்சனை கூட ஈஸியாக அந்த தீர்ந்து சந்தோஷம் கொடுக்கும். அந்த குபேரப்படி செஞ்சுங்களா? இந்த கு குபேர படி பூஜைங்கிறது ரொம்ப விசேஷமானது. இது பூஜையாக நினைக்கணும். ஓகேவா? ஒவ்வொரு பெண்களும் காலையில் உணவு சமைக்க போகிறீங்க, மாற்ற கருத்தே இல்லை. எப்போல்லாம் நீங்கள் உணவு சமைக்கணும்னு நினச்சிட்டிங்களா, நேராக உங்கள் வீட்டோட அரிசி எடுத்து தான் நிறைய பேர் சமைப்பாங்க. ஓகேவா? ஒரு பத்து டு பதினஞ்சு சதவீதம் மட்டும்தான் காலையில் டிஃபன், மீதி எல்லாமே சாப்பாடு செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே அப்படின்னு நான் நினைக்கிறேன். சதவீதம் எப்படின்னு நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகே, விஷயத்துக்கு வருவோம். இந்த கு இந்த படி, இந்த குபேர படியை வாங்கிக்குவாங்க. இந்த சைஸு வாங்கிட்டு டெய்லியும் இப்படி நிறக்க எடுத்துட்டு லாபம் நல்லா பார்த்துக்கோங்க, லாபம் அப்படின்னு ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கோங்க. டெய்லியும் அரிசி எடுத்து கொட்டி இப்படி படி வச்சுட்டு இப்படி கொஞ்சம் போட்டு இப்படி ஒன்று வச்சுக்கோங்க. ஓகேவா? இது ஒரு தனியாக ஒரு பாத்திரம் போட்டு கொட்டி மூடி வச்சுக்கிட்டே வாங்க. டெய்லியும் செய்யணும். ஓகேவா? நீங்கள் எப்போல்லாம் சமையல் எடுக்கிறீங்களோ அப்போல்லாம் லாபம்னு ஒரு ஒரு அளவு எடுத்துகிட்டு கொட்டிட்டு அந்த அந்த பாத்திரத்தில் கொட்டிட்டு, இது எம்டியாக கூட இல்லை, கொஞ்சம் அரிசி எடுத்து போட்டு வச்சிடணும். எப்போ தொட்டாலும் லாபம்னு தொட்டு இது பண்ணணும். இன்னொரு வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு இதில் அளவு வச்சு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை வேற ஒரு படியை வச்சுட்டு நீங்கள் அளவு எடுத்துக்கிட்டாலும் ஒன்றும் தப்பு இல்லை, அது உங்கள் விருப்பம். ஓகேவா? ஏன்னா இதில் கூட நீங்கள் மெஷர்மெண்ட் வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு படி ஆறு படி அப்படின்னு நீங்கள் வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு, இது சின்னதுங்கிறதுனால அந்த மாதிரி ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து நீங்கள் அதை ஃபஸ்ட்டு லாபத்தை வந்து நீங்கள் தனியாக கொட்டி வச்சுக்கிட்டு மீதியை எடுத்து நீங்கள் ஊற வச்சு நீங்கள் சமைச்சு சாப் சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. இந்த லாபமான அரிசி எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுருங்களேன், அது மாதம் மாதம் உங்கள் ஊரில் இருக்கிற அருகாமையில் இருக்கிற கோயிலில் அன்னதானத்துக்கு கொடுத்துருங்க. கட்டாயம் இதை செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்களோட கஷ்டங்களெல்லாம் அப்படி பனி போல் அப்படி மாறிடும். புரியுதுங்களா? அப்படி அப்படி இருக்கிறதே மறைஞ்சிரும். அப்படி கஷ்டமே இருக்காது. சந்தோஷம், நிம்மதி எல்லாமே இருக்கும். கண்டிப்பாக அந்த சவுண்ட் கேட்டிருக்குமான்னு தெரியல, சத்தியம். ஓகேவா? இதுதான் இயற்கை நம்ம கூட இருக்கிறது, பிரபஞ்சம் நம்ம கூட இருக்கிறது. எப்படி தெரியும்னா இந்த மாதிரி சகுனங்கள்னு சொல்லுவாங்க. பள்ளி கத்துற சவுண்டு ட்ரை பண்ணலாம், கொஞ்சம் கேட்டிருந்தாலும் கேட்டிருக்கோம். அது சொல்லி முடித்த உடனே சத்தம் கொடுத்தது, அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதுதான் இறைவன் நம்ம கூட இருக்கிறது. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
கண்டிப்பாக உங்களுக்கு குபேர சம்பத்து கிடைக்கும். வறுமைங்கிறது இருக்காது. பொருளாதாரம் நல்லாவே இருக்கும். பண கஷ்டங்கிறது உங்களுக்கு வரவே வராது. நீங்கள் அரிசியை லாபமாக எடுத்து வச்சு தானம் பண்ணி பாருங்கள். அல்லது டெய்லியும் நீங்கள் லாபம் சொல்கிறீங்க. உங்கள் வாயிலேருந்து முதல் வர வார்த்தை இது லாபம். இது ரொம்ப விசேஷம். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. நீங்கள் சமைக்கும் போது அரிசி எடுக்கும்போது முதல் வார்த்தை என்ன வருது? லாபம்னு எடுத்துறீங்க. ஃபஸ்ட்டு எடுத்து அந்த லாபத்தை என்ன பண்ணுறீங்க? பகவானுக்கு பூஜைக்கு தானமாக கொடுக்குறீங்க. இல்லை நீங்களே கூட சமைச்சு தானம் பண்ணலாம், ஒன்றும் தப்பே இல்லை. இதை பயன்படுத்திக்கோங்க. இது வந்து அமாவாசை அன்னைக்கு தொடங்கினாலும் சரி, பௌர்ணமி அன்னைக்கு தொடங்கினாலும் சரி, இல்லை சங்கட சதுர்த்தி தொடங்கினாலும் சரி, உங்களுக்கு என்னைக்கு தோணும், இல்லை இங்கிலீஷ் ஒன்றாம் தேதி, தமிழ் ஒன்றாம் தேதி, எப்படி ஒன்று தொடங்குங்க. கரெக்டாக ஒரு மாதம் ஆச்சுன்னா அதை தானமாக கொடுத்துருங்க. அடுத்த மாதத்துக்கு மறுபடியும் சேர்க்குறீங்க. இதை மாதம் மாதம் பண்ணுங்க. இது உங்களுக்கு ஒரு ரொட்டீன் ஆகிடும். ரொம்ப சந்தோஷம் இருக்கும். புரியுதுங்களா? கட்டாயம் இதை செஞ்சு பாருங்கள். இந்த குபேர சம்பத்து உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். இந்த குபேரப்படியை கரெக்டாக பயன்படுத்தி பாருங்கள். இது ரொம்ப விசேஷம். இது நிறையா வீட்டில் பயன்படுத்துகிறாங்க. குறிப்பாக பிராமணர் வீட்டில் இதை கட்டாயம் பயன்படுத்துகிறாங்க. அவங்க இந்த ஒரு பழக்கத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் கடைபிடிக்கிறாங்க. இதோட ரகசியமே அதில் இருக்குது. இதை பயன்படுத்துங்க. இதெல்லாம் ஒரு சில பெரிய பணக்கார வீட்டில் இந்த மாதிரி பயன்படுத்துகிறாங்க. புரியுதுங்களா? அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு மூட்டையை எடுத்து நாம் சின்னப்படியாக வைக்கிறோம், நம்ம வசதிக்கு அவ்வளோதான் பண்ண முடியும். அவங்களாம் ஒரு பெரிய படி, நம்ம நார்மலாக ஒரு படி இருக்கலாம், அந்த படியிலே லாபம்னு போட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு படி எடுத்து வச்சு அவங்க தானம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ரகசியமாக அவங்க பண்ணுறாங்க. ரகசியமாக ஒரு கோயிலுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதெல்லாம் பெரியவங்க பண்ணுறாங்க. நம்ம நான் எல்லோரும் நல்லா இருக்கணுமே, நம்மளோட நோக்கம் அதுதானே. நீங்களும் பெரிய ஆளாகலாம், சந்தோஷமாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம். அந்த லாபமான விஷயத்த செஞ்சு பாருங்கள். நிறைய மாற்றங்கள் நடக்கிறத நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. இதை அப்ளை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ஒரு மாதத்துக்கு ஒரு மாதம் என்ன நடக்குதுங்கிறத நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். அடுத்த மாதம் செய்யலாமா வேண்டாமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கணும். சரியா? ஓகேவா? என்றைக்கும் செயல்படுத்தணும். செயல் ஒன்றே வெற்றியை தேடி தரும். தொடர்ந்து இதே போன்ற ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன்.